Hi all, welcome to T N P S C Study Vlog. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முடிந்தால் விடையளி day eight. வினாயெண் ஒன்று வையம். வினாயெண் இரண்டு தட்டுமுட்டு. வினாயெண் மூன்று கலன். வினாயெண் நான்கு முற்ற. வினாயெண் ஐந்து தடம். வினாயெண் ஆறு பண். வினாயெண் ஏழு கனகச்சுனை. வினாயெண் எட்டு மதவேழங்கள். வினாயெண் ஒன்பது அலர்ந்தவர். வினாயெண் பத்து பிலம். வினாயெண் பதினொன்று மண்டுதல். வினாயெண் பனிரெண்டு முழை. வினாயெண் பதிமூன்று சிவன். வினாயெண் பதினான்கு மேகித்து. வினாயெண் பதினைந்து சபதம். வினாயெண் பதினாறு ஆனந்த தரிசனம். வினாயெண் பதினேழு சத்தியம். வினாயெண் பதினெட்டு நோன்றல். வினாயெண் பத்தொம்போது நம்பர். வினாயெண் இருபது இயில். சொல்லும் பொருளும் வந்துட்டு தமிழில் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். டெய்லி வந்துட்டு நம்ம படிக்கும் போது இதில் வந்துட்டு நிறைய ஸ்கோர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.